திட்டங்கள் நிறைவேறுவதற்கு ஒருத்தர் தீராத முயற்சி எடுக்கணும்.
சரி.
வெறும் திட்டத்தை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தால் வெற்றி பெறாது. அப்போ முயற்சி வேணும். குழந்தனால நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கொடுக்கல் வாங்கல் சரியா இல்லை, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, மனசு அப்படியே பயமாகவே இருக்கு. அப்புறம் இந்த ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தூங்காம உழைக்கிறதுக்கு என்ன வழி? இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம் அப்படின்னு சொன்னா குரு பகவான் தான். அவர் ஒரு நல்ல பொசிஷன் எடுக்கிறதே துலாத்துக்கு வெற்றி தான். ஓடி போனாலும் 9ல குரு வேணும்னு சொல்லுவாங்க.
குரு. ஆமா.
அப்ப ராசியை குரு பார்க்க போறார். ஒரு மனசு தெளிவு வந்துடும். எதெல்லாம் சரியானதோ எதெல்லாம் தனக்கு சாதகமானதோ அதை மட்டும் நோக்கிய முயற்சிக்கான மனநிலை துலாம் ராசிக்கு இந்த கட்டங்கள்ல ஏற்படும்.
ம்.
ஏன்னா சொத்து, பயணம், உடல் ஆரோக்கியம், ஆயுள், இது அத்தனைக்குமே குருவோட பார்வை ராசியில இருக்கிறதுனால முதியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வருஷமா இருக்கும்.
ம். வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ஆகியிருக்கு. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து ஒருவருடைய ராசிக்கு என்ன பண்ண போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. இப்போ வந்து துலாம் ராசி நேயர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க சார், இவர்களுக்கான பலன் சொல்லலாம்.
அதாவது மொத்தமா அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அதனுடைய எதிர்பார்ப்பே பாருங்க.
ஆமா
ஒரு தடவை இந்த வருஷம் ஒரு பெயர்ச்சி நடக்க போகுது அப்படின்னா பேரார்வமாக நம்ம வந்து எல்லாருமே ஒரு நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயுமே வாங்கி படிக்கிறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், ஏதோ ஒரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை தரப்போதே அப்படின்னு நினைப்போம்.
ஆமா.
அந்த அடிப்படையில் முக்கியமாக நம்ம முதல்ல பார்க்குறது சனி பெயர்ச்சி எப்படி நடக்குது.
ம்.
இந்த வருஷம் 2025 இதில் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி முதல்ல சனி பகவான் நான் போயிட்டேன் ஐயா, பெயர்ச்சி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு போகிறார்.
ம்.
அது கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போகிறார். அது துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். அப்படியே கூடவே அடுத்து குரு பகவானும் போறார். ஒரு ராசிக்கு 8லே இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 9ங்கிற இடத்துல ரிஷபத்தை விட்டு மிதுனத்துக்கு போயிடுறார். அடுத்து பின்னாடியே நான் மட்டும் என்ன கம்மியான ஆளான்னு சொல்லிட்டு ராகு கேது பகவானும் நகர்றாங்க.
ம்.
இந்த ராகு கேது பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, இதுவரையும் துலா ராசிக்கு 6லே மீனத்திலே இருந்தக்கூடிய ராகு பகவான் அப்படியே அப்படிதான் சனியும் ராகுவும் மாறிக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த ராகு பகவான் வந்து கும்பத்துக்கு வந்துடுறாரு. அது ராசிக்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட துலாம் ராசிக்கு 5ஆம் இடமா போயிடுது.
ம். ம்.
அதே நேரத்தில் கேது பகவான் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாத்துக்கு 12ல கன்னியில இருந்தக்கூடிய கேது பகவான் இப்போ ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாபஸ்தானம் அப்படின்னு பேர், இந்த இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ ஒரு அமைப்பை எடுத்து பார்க்கும்போது ஒரு பக்கம் ராசிக்கு 6லே சனி பகவான், இன்னொரு பக்கம் ராசிக்கு 9லே குரு பகவான், இன்னொரு பக்கம் ராசிக்கு 5லே ராகு பகவான், ராசிக்கு 11லே கேது பகவான். இப்படி ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதை ஏன் நான் அற்புதம் அப்படின்னு சொல்றேன்னா, பொதுவாக துலாம் ராசி சுக்கிர பகவான அம்சமாக பெற்றவர்கள். இந்த ஆகியிருக்கக்கூடிய பெயர்ச்சிகள்ல ரொம்ப இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆகாத கிரகம் அப்படின்னு சொன்னா குரு பகவான் தான். அவர் ஒரு நல்ல பொசிஷன் எடுக்கிறதே துலாத்துக்கு வெற்றி தான்.
வெற்றி. ம்.
எப்படி பாருங்க, ஒரு ஆகாத ஒரு கிரகம், ஒரு எதிரி கிரகம், ஒரு திரிகோண பாவகன் சொல்லக்கூடிய 3 6 குடைய குரு பகவான் ராசிக்கு 9ல போய் அற்புதமா திரிகோண ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார்.
ம் ம்.
ஓடி போனாலும் 9ல குரு வேணும்னு சொல்லுவாங்க.
குரு, ஆமா.
அப்ப ராசியை குரு பார்க்க போறார். ஒரு மனசு தெளிவு வந்துடும். ஒரு சிந்தனைகள்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் எனக்கு என்ன வாழ்க்கையில அப்படின்னு. நம்ம இவ்வளவு நாள் ஏமாந்துக்கிட்டு இருந்தோம், இவ்வளவு நாள் ஒரு நிறுவனத்துல அவங்களுக்கு உழைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், நம்ம இனிமே சொந்தமா முயற்சி பண்ணணும்.
ம்
இவ்வளவு நாள் ஒரு நட்புல ஏமாந்துக்கிட்டு இருந்தோம், ஒரு வாழ்க்கைக்குள்ளேயே ஏமாந்துக்கிட்டு இருந்தோம், இதெல்லாம் கொஞ்சம் நான் வந்து களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபில்டர் பண்றதுன்னு பேர்.
ம்
எதெல்லாம் சரியானதோ எதெல்லாம் தனக்கு சாதகமானதோ அதை மட்டும் நோக்கிய முயற்சிக்கான மனநிலை துலாம் ராசிக்கு இந்த கட்டங்களில் ஏற்படும்.
ம்.
ஏன்னா 8லேயே இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போனது மட்டும் இல்லாம ராசியையும் பார்ப்பதனால இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
சரி.
அடுத்து இது திட்டம்.
ம்.
திட்டங்கள் நிறைவேறுவதற்கு ஒருத்தர் தீராத முயற்சி எடுக்கணும்.
சரி.
வெறும் திட்டத்தை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தா வெற்றி பெறாது. அப்போ முயற்சி வேணும். அந்த துலாம் ராசிக்கு முயற்சி பாவகம்னு சொல்லக்கூடிய தனுசு 3ஆம் இடமா வரும்.
ம்.
அந்த இடத்த ஒரு உபய வீட்டில் இருக்கக்கூடிய குரு மற்றொரு உபய வீடான தனுசை பார்த்துறார். அப்ப முயற்சி, தன்னுடைய வீட்டை தானே பார்க்குது, தன்னுடைய முயற்சி ஸ்தானத்தை தன்னுடைய முயற்சி ஸ்தான கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவே பார்த்துறார். அப்ப அது அவர்களுக்கு திட்டமும் முயற்சியும் சரியானபடி போயிடுது. இந்த திட்டம் முயற்சி நிறைவேறுவதற்கு கட்டம் சரியா இருக்கணும்.
சரியா இருக்கும். ம்.
அந்த அமைப்புல இவர்களுக்கு இதுவரையும் 5ஆம் இடத்துல எல்லாம் சரிதாப்பா, முயற்சி எடுக்கிறேன், திட்டம் போடுறேன், கடைசியில போனா நின்று போயிடுது.
ம். நின்று போயிடுது.
எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலங்கிற மாதிரி இருக்கு.
ம்
நடந்துரும் நாங்க அலைஞ்சே கஷ்டப்பட்டு போடுறேன்.
ம்.
என் குழந்தனால நிம்மதி இல்லை, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, கொடுக்கல் வாங்கல் சரியா இல்லை, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, மனசு அப்படியே பயமாவே இருக்கு அப்படின்னு இவர்களுக்கு 5ல மனோநிலை அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு போறார். 6இலே சனி அமர்ந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு.
ம் ம் ம்.
6ஆம் இடத்துல சனி பகவானுக்கு வலு அதிகம். அப்போ உங்களுக்கு 4 5 கூடைய சனி 6ஆம் இடத்திலே அமர்ந்து, இதை விட ஒரு சிறப்பு என்னன்னா அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் அவர் இருக்கிற ஸ்தானத்திற்கு கேந்திரம் பெறார்.
சரி. சரி.
சனி நின்ற ஸ்தானத்திற்கு குரு கேந்திரம் பெறதுனால ஒரு தைரியம் வருது. அப்ப திட்டம், முயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, இது மூணும் இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில கொடுத்துருவார்.
தைரியமா. ம் ம்.
அப்புறம் இந்த ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தூங்காம உழைக்கிறதுக்கு என்ன வழி? இந்த வருஷத்தை நான் சரியா பயன்படுத்தணும். இந்த 2025ல இருந்து 2026 ஒரு மே வரையும் கூட நீங்க எடுத்துங்க.
26.
அடுத்த குரு பெயர்ச்சி வரை இந்த கிரக நிலைகள்லாம் நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது ஓய்வறியாது உழைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓய்வறியாது உழைப்பதால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் தடைப்பட்டு இருந்தாலும் அந்த லாபத்தை உங்களுக்கு சரியான தருணத்திலே கிடைக்க வைக்க வேண்டிய பொறுப்பு குருவினிடம் இருப்பதால், அந்த குரு பார்வை இருப்பதால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அப்போ உங்களுக்கு அந்த சனி பகவான் வந்து பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வந்துடுறாரு.
ம் ம் ம்.
இப்போ நம்ம ஆளுகளுக்கு ஒரு சந்தேகம் என்ன வருதுன்னா, 5ல சனி பகவான் இருந்தாவாது என் ராசிக்கு யோகாதிபதி 5ஆம் இடத்திலே பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருந்தாரு, பிரச்சனை இல்லை.
ம்.
இப்ப வந்திருக்கிற ஆளு ரொம்ப டேஞ்சரான ஆளுன்னு சொல்றாங்க. ராகு பகவான் 5ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. முதையாது ஒரு புத்தி ஒரு யோசனை வரும், இப்ப எனக்கு பல புத்தி பல யோசனை வருது.
பல யோசனை வருது.
எடுக்கிற முயற்சியெல்லாம் சரிதான், 4-5 முயற்சி வருதே, நான் போடுற திட்டமெல்லாம் சரிதான், 4-5 திட்டங்கள் வருதே, நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் 2-3 ஐடியா எனக்கு வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையை அந்த ராகு தூண்டுவார்.
ம் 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 ம்
அதுதான் வந்து ராகு வந்து பேராசையை உங்களுக்கு அதிகப்படுத்துவார். 5ஆம் இடத்துல மனோஸ்தானத்துல இருக்கிறதுனால. அப்ப நீங்க ஒரு பொருள் வச்சிருக்கிறீங்க, தன்னிறைவு அடையாம இன்னும் வேணும், ஒரு வேலை செய்யறீங்க, தன்னிறைவு அடையாம இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் அதிகப்படுத்தணுங்கிற எண்ணத்தை தூண்டி உங்களை ஒரு நஷ்ட வலையில சிக்க வைக்கிறதுக்கு ராகு முயற்சி பண்ணுவார்.
ம் ம் ம்
ஆனா உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் கூட உங்க துலாம் ராசின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அசுரகுரு, அந்த அசுரகுருவுக்கு தேவகுரு பகை கிரகமாக இருந்தாலும் கூட அந்த குரு, அதனாலதான் சில நேரங்கள்ல சொல்றது யாரையும் பகைச்சுக்க கூடாது, எதிரியும் சில நேரம் நல்லது செய்வார்கள் துலாம் ராசிக்காரர்களுக்குன்னு சொல்றதனுடைய காரணமே அதுதான்.
ம் ம். ஓ, ஆ,
அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த குரு பகவான் ராசிக்கு 9ல இருந்து அந்த ராகுவை பாத்துறாருல. அப்ப ராகு உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை எல்லாத்துலையும் பேராசையை ராகு பகவான் தூண்டுனாலும் குரு பாத்துறதுனால அப்படியே கட்டுப்படும்.
சரி. ம்
ஐயா இந்த கிணத்துல தண்ணி இல்லாத கிணறு, இங்க போனா மரணம் என்பது உறுதி, அதனால எட்டி நின்று ஆழம் பார்த்துட்டு காலை விடுவோம் அப்படின்ற சிந்தனை துலாம் ராசிக்காரருக்கு அவங்க கையில இருக்கும்.
ம். அந்த கடிவாளம் வந்து அவரோட கையில இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி அந்த எடை போட்டு பார்ப்பாங்க, எந்த பக்கம் சேதாரம் இல்லாம நம்ம வெளியில வர்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத ராகு கற்றுக் கொடுக்குறார்.
ம். வருது என்ன வருது?
சரி, இதுக்கெல்லாம் சுபர் பார்வை இருக்கு. கேதுவுக்கு சுபர் பார்வை இல்லை.
ம் ம் ம்.
கேது 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நம்ம ஆளு வந்து எப்படிப்பட்ட ஆளுன்னு கேட்டீங்கன்னா, ராகு கெடுக்கிறது அப்படியே கெடுக்காத மாதிரி யோகம் கொடுக்குற மாதிரி அப்புறம் சில பலன்களை தருவார்.
சரி.
கேது அப்படியே சொல்லிட்டே கெடுப்பார்.
ஓ.
நான் கங்கணம் கட்டி உன்னை காலி பண்ணாம விட மாட்டேன் ஐயா அப்படின்றது கேது.
ஓ.
என்ன சொன்னா, என் ரோல் வந்து உனக்கு காசு கொடுக்கறது கிடையாது, என் ரோல் உன்னை காப்பாத்துறது கிடையாது, இந்த வாழ்க்கையில ஞானத்தை கற்றுக் கொடுக்கறது மட்டும்தான் என்னுடைய ரோல்.
ம். என்னோட வேலை.
ஞானத்தை கொடுப்பேன். சில பேருக்கு கேது பொருளையும் கொடுத்துருக்கிறார், அது கிரகங்களுடைய இருப்பை பொறுத்து இருக்கு.
ம். சரி.
அப்படி இந்த கேது பகவான் 11ல சூரியன் வீட்டில் உட்காரும்போது உங்களுக்கு நேர் மூத்தவர்களுடைய யோசனைகளை கேட்பதன் மூலியமாக சில நஷ்டத்துக்கு ஆளாவீங்க. எப்பயும் மூத்தோர் சொல் இனிக்கும்னு சொல்லுவாங்களே, அது எப்படின்னு கேட்டால் 11ல கேது இருக்கும்போது மூத்த சகோதரர்களால் சில மனஸ்தாபங்களுக்கு நீங்க ஆட்பட வேண்டியது வரும்.
ம்
உங்க அப்பா இருக்கிறார், உங்க அப்பா வழி உடன் பிறந்தவர்கள், சித்தப்பா பெரியப்பா வழி பிள்ளைகளால் சில சொத்து பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆட்பட வேண்டியது வரும். அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு முன்ன பிறந்தவர்களுக்கு ஏதாவது அவங்க வாழ்க்கை சரியா அமையட்டும், அவங்களுக்கு கல்யாணம் நடக்கட்டும், அவங்களுக்கு நடந்ததுக்கு அப்புறம் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வருஷம் குருபலன் இருக்கு.
ம்
துளாராசியை குரு பார்க்கிறாரு, கல்யாணத்துக்கான அமைப்பு இருக்குது. அதாவது வந்து வாழ்க்கை மனமேடை வரை வந்து ஒரு குழப்பமாய் நின்றவர்களுக்கு கூட திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் துளாராசிக்காரர்களுக்கு.
ம்.
அந்த ராசியை குரு பார்க்கிறார், ஒரு நல்ல மன வாழ்க்கை கிடைக்க போகுது, விரும்பிய வாழ்க்கை அமைப்பது. சுக்கிரனுடைய வீட்டை குரு பார்க்கிறார்.
அப்படி இருக்கும்போது இந்த 11ல கேது இருக்கிறதுனால இந்த மனசு ரெண்டாம் பட்சமாகவே அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நேரங்களில் எடுக்கிற முடிவுகள் வந்து உங்களுக்கு சில குழப்பமாக தடைகளை ஆரம்பத்தில் காமிக்கும். அந்த கேதுவுக்கு சுபகிரகம் பார்வை இல்லைங்கிறதுனால, அப்போ சூரியனுடைய வீட்டில் அந்த கேது இருக்கிறனால மூத்தவர்களால் சில வில்லங்கங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வரும்.
ம் சரி.
அப்போ அதை குறைக்கிறதுக்கு சில வழிபாடுகளை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற கிரக நிலைகள் எல்லாம் துலாத்திற்கு ரொம்ப அருமையாக இருக்கு.
ம் சரி. ம் சரி. இப்போ இது சார்ந்த என்ன கேள்வினா, இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அவர்களுக்கான காலகட்டமா இது இருக்குமா
அதாவது என்னைய பொறுத்தவரை வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறத விட நான் வெளிநாட்டில் இருக்கலாமா அப்படின்ற முதல் ஆலோசனையே இந்த நேரங்களில் தான் அதிகமாக வரும்.
அப்படிங்கிற? ம் ம்
இருக்கிற வேலையை காப்பாற்றிடுவோனா, இந்த இருக்கிற வேலையில எனக்கு உயர்வு கிடைக்குமா அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் இப்பதான் வரும்.
ம்
என்ன காரணம் அப்படின்னா, இந்த சனி பகவான் தான் தொழில் கிரகம், தொழிலுக்கு காரக கிரகம்.
சரி. ம் சரி.
அவருக்கு பேர் வந்து கர்மா காரகன்.
ம்
நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத காட்டக்கூடிய கிரகம். அவருடைய நகர்வு வந்து உங்களுக்கு 6ல நிற்கிது.
ம் ம்
அதே மாதிரி உங்களுடைய தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய துலாத்திற்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்க ராசி மேல உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் துலாம் ராசின்னு சொல்றோம்.
ம்
அந்த 10ஆம் இடத்திற்கு எந்த அசுப கிரகங்களுடைய தொடர்பு பார்வை உங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது ஒரு கிளீன் மைண்டா நம்ம வந்து இங்க இருந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வரும்.
ம் ம்
சில ஷேர் மார்க்கெட்டு, பங்கு பரிவர்த்தனை இதுகளில் நான் பணம் போடலாமா, போட்டா கிடைக்குமா அப்படின்ற உபத்தொழில்கள் செய்பவர்களுக்கு கூட இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கும்.
ம் ம்
ஆனா ஊரை விட்டு வந்து மட்டும் தொழில் செய்யக்கூடாது. நீங்க பூர்வ புண்ணிய கிரகமான சனி உங்களுக்கு மீனத்துக்கு போனதுனால, மீனம் என்பது கடல் ராசிங்கிறதுனால, சனி பகவானும் ராகுவை போல அந்நிய மொழிகளுக்கு காரக கிரகங்கிறதுனால, ராகுவும் 5ஆம் இடத்துல கும்பத்துல இருக்கிறதுனால நீங்க பூர்வ புண்ணிய இடத்துல வந்து நான் தொழில் செய்யறேன் அப்படின்னு இல்லாம எங்கெங்க இருக்கிறீங்களோ அங்கேயே செட்டில் ஆகிக்கிறது இந்த ஒரு வருஷத்துக்கு நல்லது.
ம் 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 சரி.
இந்த ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை செய்யலாம்.
அந்த மாதிரி சிந்தனைகள் வந்தால் கூட நம்ம வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இருந்து பண்ணலாம்.
இருக்கிற இடத்துலயே பண்ணலாம்.
சரி. இப்போ அடுத்ததா குழந்தைகளுக்கான படிப்பு, அதே மாதிரி உயர்கல்வி. நான் இது வந்து இப்போ யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் இருப்பாங்க, இல்லைனா வந்து MBBS படிக்கணும்னு நினைப்பாங்க, அவர்களுக்கான வாய்ப்பு.
அதாவது நீங்க இந்த MBBSன்னு சொல்லும் போதே நான் 2 கிரகங்களை முக்கியமாக கவனிப்பேன்.
சரி.
இந்த ராகு கேது அவங்க மனசு வச்சாங்கன்னா ஒருத்தர் மருத்துவத்துறையில ரொம்ப பிரபலியமாக வந்துடலாம்.
ம்
அவங்க மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நிபுணராகவும் அந்த ராகு கேதுவினுடைய ஆளுமை பெற்றவர்கள் இருக்கிறாங்க.
சரி.
பொதுவாக அந்த சிம்மத்துல சர்ப்ப கிரகங்கள் அதிக ஆளுமை செலுத்தினாலே அவங்க மருத்துவர்களாக போயிடுறாங்க.
ஓ.
பொதுவாக அஸ்வினி குமாரர்கள் அந்த மேஷம் அந்த வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயும் இவர்களோட ஒரு தொடர்புல இருக்கும்போது கண்ணை மூடிட்டு அவர்கள் மருத்துவர்களாக மாறிவிடுகிறார்கள்.
ம் ம் ம்
அவங்களுக்கு இந்த மேல் படிப்புக்காக மருத்துவம் படிக்கிறவர்களுக்கு, எனி டிகிரி படிக்கிறவங்களுக்கு, உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு ராகுவோட தயவு இந்த வருஷம் சூப்பராக இருக்குது துலாத்துக்கு.
ம் ம் ம்
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடங்கிற உயர்கல்வி ஸ்தானத்திற்கு 2ஆம் இடங்கிற வாக்கு ஸ்தானத்துல ராகு அமர்ந்து குருவினால் பார்க்கப்படுறார்.
ம் ம் ம்
அப்போ உங்களுடைய மேல் படிப்புக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை கடல் கடந்து செய்வதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ராகு உருவாக்கி கொடுக்குறார்.
சரி.
அதே மாதிரி குழந்தை பாக்கியம்னு நீங்க கேட்டீங்க.
ம்
இந்த 5ல ராகு இருக்கும்போது குழந்தையில தடைகள் வரும், புத்திர சோகங்கள் வரும், குழந்தையே இந்த வருஷம் வந்து துளாராசிக்கு பிரேக் ஆகும், அல்லது ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது அதோடைய படிப்பு ஆற்றல் எல்லாம் குறைஞ்சு போயிடும், அல்லது மறு குழந்தைக்கு காலங்கள் தள்ளி போயிடும் அப்படின்ற நிலை மாறுமா அப்படின்னு கேட்டால் குரு பார்க்கறதுனால மாறும்.
ம். சரி.
அப்படி துலாம் ராசியை பொறுத்தவரையும் குழந்தை விஷயங்கள்ல இவ்வளவு நல்லது இருந்தாலும் அதுல சில மாதங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறதுனா, மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் வந்து திரும்ப கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போவார்.
ம். ம். சரி.
அக்டோபர் 18 டிசம்பர் 5க்குள்ள இந்த மாற்றங்கள் நடக்கும். அப்போ அந்த சில மாதங்களில் சில குழந்தை சம்பந்தப்பட்ட வைத்திய முறைகள் முயற்சிகள் பெறுறவங்க மட்டும் அந்த மாதங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் உங்களுக்கு 5லே ராகு இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை பலன் இருப்பதால் குழந்தைகள் சார்ந்த எல்லா விஷயமுமே துலாத்துக்கு வெற்றியாக தான் இருக்கும்.
ம். ம். சரி. இப்போ ஜென்ரலாக வந்து எல்லாருக்குமான பலன்கள் சொல்ற இந்த டைம்ல நீங்க வந்து எப்பவுமே இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. அவங்களுக்கு வந்து பெருசா ஒரு வயது வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கான பலன்கள் நம்ம யாருமே சொல்லி பார்க்கறது இல்லை. ஆனா முதியவர்களுக்கும் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. அப்படி இந்த பயிற்சி காலகட்டத்துல முதியவர்கள் ஐயோ எங்களை யார் பார்த்துப்பா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஆமாம்,
அவங்களுக்கான பலன் சொல்லுங்க.
அதில் நீங்கள் அதுலேயும் துலாம் ராசியை நம்ம சொல்கிற முக்கியமாக காரணம்னா சனி பகவான் முதுமைக்கான கிரகம்.
ம்.
அந்த சனி பகவானே வந்து உச்சமடையக்கூடிய ஒரு ராசி தான் வந்து இந்த துலாம் ராசி. அதனால துலாம் ராசிகள் வயது முதிர்ந்த அமைப்பில் இருப்பவர்கள் ஒரு நம்பிக்கை வரணும்ல, வயசானவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும், நம்மளை இவங்க பார்த்துக்கிடுவாங்க, நம்ம இப்போ இவங்களுக்கு வந்து கொடுத்து உதவுனா பணத்தை கொடுத்தா அல்லது சொத்தை பிரித்து கொடுத்தா அவங்களும் அழிச்சிட மாட்டாங்க, நம்மளையும் காப்பாற்றுவாங்க, நம்ம மருத்துவ உதவிகள்லாம் நம்ம கூட வந்து நிற்பாங்க, நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் மேலே ஒரு நம்பிக்கை வரணும்னா அந்த 5ஆம் இடம் திடமாக இருக்கணும், ராசிநாதன் திடமாக இருக்கணும்.
சரி. ம். கண்டிப்பா. ம்.
அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு 5ல ராகு சில சலனங்களெல்லாம் ஏற்படுத்தினாலும் குரு பார்வை இருக்குது, ராசியையும் உங்களுக்கு குரு பார்த்துறாரு. அதனால நம்பகத்தகுந்த உறவுகள், நம்பிக்கையானவர்கள் உங்களுக்கு முதுமையில் இருப்பவர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் குருவே பார்க்கறதுனால ரொம்ப நாளாக எனக்கு இந்த தீர்த்த ஸ்தலங்கள்லாம் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது, இதெல்லாம் நான் பயணங்கள் பண்ணுனா எனக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, அல்லது என் குழந்தையெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, என் பிள்ளைகளோட போய் நான் இருக்கலாமா அப்படின்ற மனநிலையில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு கூட இது ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம்.
சரி. ம். ம். ம்.
சொத்து, பயணம், உடல் ஆரோக்கியம், ஆயுள், இது அத்தனைக்குமே குருவோட பார்வை ராசியில் இருக்கிறதுனால முதியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும்.
சிறப்பு. இந்த மூன்று பெயர்ச்சிக்கும் சேர்த்து ஒரு எளிமையான பரிகாரம் துலாம் ராசிக்காரர்களுக்காக சொல்லுங்க.
பொதுவாக இதில் வந்து நம்ம சிரமம்னு கொஞ்சம் பார்த்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேது பகவானை தான் நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
அந்த 11ல மூத்த சகோதரம், உங்களுடைய லாபங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேது அப்படின்னாலே 5 தலை சர்ப்பம் அப்படின்னு சொல்கிறோம். சுக்கிர பகவானுடைய ராசியில் நீங்கள் பிறந்ததுனால அந்த சர்ப்பத்தின் மேலேயே படுத்திருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாள், அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை இந்த வருஷங்கள்ல நீங்கள் போய் தரிசனம் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ரங்கநாதருடைய பொற்பாதங்களை துலாம் ராசிக்காரர்கள் பார்த்து தரிசனம் செய்து வர நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் ரங்கநாதர் படத்தை வைத்து பூஜை செய்து கொள்ளுங்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த நாராயணனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க.
ம் ம்
பெரிய ஒரு மாற்றம் துலாம் ராசிக்கு கிடைக்கும்.
நிச்சயமாக. அதே மாதிரி இந்த 3 பெயர்ச்சி 4 கிரகங்களுடைய ஸ்தானங்கள் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த துலாம் ராசினியர்களுக்கு எப்படி இருக்கும், அவர்களுக்கான பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.